குளிக்க முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் இதை மட்டும் போட்டு பாருங்க. இனி உங்கள் தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை உடனடியாக நிற்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். குளிர்காலத்துக்கு தேவைப்படக்கூடிய நம்ம முடி பராமரிப்பு பற்றிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய ஐடியாஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. குளிர்காலம் மழைக்காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனை தலைமுடி கொட்டுறதுங்க. வெயில் காலத்தில் மட்டும் இல்லைங்க, குளிர்காலத்துலேயும் அதிகமாக தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை இருக்குது. கிளைமேட் கண்டிஷனால் இல்லை இந்த மாதிரி சுடு தண்ணியை தலையில் அப்படியே ஊற்றுறதுனால கூட நம்ம தலைமுடி நிறையா கொட்டுங்க. அதுபோல் குளிர்காலத்தில் ஒரு சில பேர் அதிகமாக தலை குளிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை அதிகமாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் தலைமுடி கொட்டுதல்ங்கிறது ஒரே வாஷ்லேயே நல்லா சரியாயிடும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில பேருக்கு முடி இந்த மாதிரி கொட்டி கொட்டி அங்கங்கே வழுக்க விழுந்த மாதிரி ஆகும். அப்படிப்பட்டவங்களும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இளநரை பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக உங்கள் தலைமுடியை இளநரையிலிருந்து காப்பாற்றும். எந்தவித கெமிக்கல் இல்லாமல் நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் பயன்படுத்தியே நம்ம தலைமுடியை நல்லா அடர்த்தியாக கரு கருன்னு நீளமாக வளர வைக்கலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருள் இந்த பொருள் தாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் தாளிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு தான் எடுத்திருக்கேன். கடுகுல இருக்கிற ஒரு சில சத்துக்கள் நம்ம தலைமுடிக்கு நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். முடி இதனால் நல்ல வலுவாக இருக்கும். முடியை நமக்கு வெயிலேருந்து கிளைமேட்லேருந்து அதிகமாக கொட்டாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த கடுகு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த கடுகை நம்ம டெய்லி லைஃப்க்கு இது போல் நம்ம தலையில் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நம்ம தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். நம்ம தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ இந்த கடுகை இந்த மாதிரி லேசாக ஃப்ரை பேனில் வறுக்க போகிறோம். எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வெறும் கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு எடுத்திருக்கேன். இது நீங்கள் அதிக அளவில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் கடுகை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கடுகோட கலர் லேசாக வெள்ளையாக மாறும். லேசாக கடுகு படபடன்னு வெடிக்கும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கடுகு கரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ லேசாக வெடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடுகை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ இந்த கடாய் நல்லா சூடாக இருக்கும். இந்த சூடான கடாயிலேயே ஒரு ரெண்டு கைப்பிடி இல்லை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன்லலாம் இல்லைங்க, இந்த சூடான கடாயில் தான் நான் போடுறேன். இது எதுக்காகனா இந்த கருவேப்பிலை இலைகள் இருக்க அந்த ஈரமெல்லாம் போகிறதுக்காக இது போல் செய்கிறோம். கருவேப்பிலை இலைகள் நம்ம முடிக்கு நல்ல ஊட்டத்தை கொடுக்குங்க. முடி நல்லா கரு கருன்னு இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலை இலைகள், இந்த வறுத்த கடுகு, இது ரெண்டத்தோட சூடும் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கோங்க.
இந்த மிக்சி ஜாரில் இதை நம்ம பவுடர் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இது ஈரம் இல்லாதவாறு இருக்கணும். இப்போ நான் முதல்ல கடுகு அரைச்சிக்கிறேன். ரெண்டையும் ஒன்றா போட்டோன்னா ஒழுங்காக அரைப்படாது. அதனால் கடுகை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டில் போட்டுட்டு லேசாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை இலைகளையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இது ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த கருவேப்பிலை இலை அவ்வளோ சீக்கிரம் பொடியாகாதுங்க. நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தீங்கன்னா ஓரளவு பொடியாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இது போல தாங்க இருக்கும். இதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த பொருளை நம்ம இது போல் நல்லா ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இது நம்ம ஸ்டோர் பண்ணி பயன்படுத்தலாம். நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறீங்கன்னா கூட நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி உங்கள் ஹேரை கேர் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்குங்க. இந்த பொடி ரொம்பவே உங்கள் முடி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த பொடியை நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணணும், யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பொடியை நீங்கள் சின்ன குழந்தைங்க, ஒரு பத்து வயசுக்கு மேற்பட்ட குழந்தையிலேருந்து யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இப்போது நம்ம இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி, அதாவது நாளைக்கு நீங்கள் குளிக்க போகிறீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் தலை அலச போகிறீங்கன்னா அதுக்கு முந்தின நாள் உங்கள் தலைக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த நாள் நீங்கள் தலை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு மூணு போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்த வெங்காயமை நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். வெங்காயத்தில் இருக்க இந்த சல்ஃபர் கண்டென்ட் நம்ம தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கு நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, முடியை நல்லா அடர்த்தியாக்கியும் கொடுக்கும். இப்போ நான் அடுத்து எடுத்திருக்கிறது கஞ்சி தண்ணி தாங்க. அதாவது முந்தின நாள் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சிருப்போம், அப்படிப்பட்ட தண்ணி தான் எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது நம்ம தலைமுடி க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த தண்ணி தான் இப்போ நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த தண்ணியை நான் இந்த மாதிரி ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்று பவுல்லையும் ஒன்று டம்ளர்லையும் எடுத்திருக்கேன். முதல்ல டம்ளரில் இருக்கிறத யூஸ் பண்ணுவோம், கடைசியாக நம்ம பவுலில் இருக்கிறத என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ இந்த டம்ளரில் இருக்கிற இந்த தண்ணியில் நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலை கடுகு பொடியை சேர்த்துக்கோங்க. இது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உங்கள் முடியோட நீளத்துக்கு தகுந்த மாதிரி, இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா நீங்கள் இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து கரைச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இடித்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் பயன்படுத்தணும். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லதுங்க. இந்த தண்ணியை நல்லா இது போல் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் இதை நம்ம வடிகட்டணும். ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் இருந்தால் தான் இந்த நம்ம போட்டிருக்க பொருட்களோட சாறு இந்த தண்ணியில் நல்லா இறங்கும். அதுக்காக தான் நல்லா ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விடுறோம். இப்போ இதை ஒன் ஹவர் கழித்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதுவும் நம்மளோட மேஜிக்கான இந்த லிக்விட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த லிக்விடை நீங்கள் கேட்பீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாமான்னு. கண்டிப்பாக கூடாது. இது நீங்கள் உங்களுக்கு எப்போ தேவையோ அப்பப்போ ரெடி பண்ணிக்கோங்க. அந்த பொடி மட்டும் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த பழைய கஞ்சி தண்ணியில் இந்த பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால இது நல்லா ஊட்டம் கொடுக்குங்க. நம்ம தலைமுடி இந்த தண்ணியில் ஊற ஊற நம்ம தலைமுடி நல்லா ஸ்ட்ராங் ஆகும். உங்களுக்கு இளநரை பிரச்சனை இருக்குது, வெள்ளை முடி அங்கங்கே தென்படுதுன்னா இதை நீங்கள் தொடர்ந்து தடவி பாருங்கள். உங்கள் முடி நல்லா மறுபடி கருகருன்னு மாறிடும். முடியோட அந்த அடர்த்தியும் அதிகரிக்கும். முடி கொட்டுதல் பிரச்சனை இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது இதில் நல்ல ரிசல்ட் தெரியுங்க. உங்கள் தலை முடியோட வேர் பகுதியிலேருந்து தலை முடியோட நுனி பகுதி வரையும் இந்த தண்ணியை நல்லா ஊற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா தலைக்கு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. இது நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற விடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டதுக்கப்புறம் இந் உங்களோட தலையை நீங்கள் அலசலாம். தலை அலசுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ப்ரொசீஜரையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பவுலில் அந்த பழைய கஞ்சி தண்ணி வச்சுருக்கோம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடி சேர்த்துருக்கேன். காஃபி பொடியில் கஃபைனுங்கிற கண்டென்ட் இருக்குது. இதனால நம்ம தலைமுடி கொட்டுதல் பிரச்சனை இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கும் இந்த கஃபைன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இது போல் காஃபி பொடியில் தலை அலசும் போது தலைமுடி நல்லா பார்க்க பளபளன்னு மினுமினுன்னு இருக்குங்க. காஃபி பொடி சேர்த்துட்டு உங்கள் தலைக்கு நீங்கள் எந்த ஷாம்பு பயன்படுத்துவீங்களோ அதை இதில் கரைச்சி எடுத்துக்கோங்க. ஷாம்புவை வெறுமனை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் முடி சும்மா பள பளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடி கொட்டாமல் நல்லா கரு கருன்னு நீளமாக வளருங்க. இப்போ இந்த ஷாம்பு கலந்த தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஷாம்புக்கு பதிலாக நீங்கள் சீயக்காய் பயன்படுத்துவீங்கனாலும் செஞ்சுக்கலாங்க. அரை மணி நேரம் கழித்து உங்கள் தலையை நம்ம ரெடி பண்ண இந்த ஷாம்பு லிக்விட் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. தண்ணியில் ஏற்கனவே கடுகு, கருவேப்பிலை இலைகள், கஞ்சி தண்ணிலாம் போட்டு ஊற வச்சுருப்போம். அந்த ஈரப்பதத்தோட இந்த ஷாம்பு காஃபி லிக்விடையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா நம்ம தலைமுடியில் இறங்க இறங்க நம்ம தலைமுடி கொட்டுதல் எல்லாமே ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு முறையாவது உங்கள் முடியை நல்லா கேர் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி கொட்டுதல் பிரச்சனை, இளநரை பிரச்சனை, முடியோட அடர்த்தி குறையிற பிரச்சனை எதுவும் இல்லாமல் முடி நல்லா பள பளன்னு பட்டு போல மின்னும். ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.